இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் சேமிக்கும் பணம் சொத்து கிடைக்கும் உறவுகள் நண்பர்கள் உங்களுடைய எதிர்காலத்துக்கும் நிலை பேசுங்க உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களும் பளிக்கும் காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜாக் பாட் காலமாக கோடிகளை கொட்டினாலும் ஆசிரியப்படுறதுக்கு இல்ல அப்படின்னு சொல்ற காலகட்டமாக அமையுங்க ஒரு சிலர் கடவுளையும் பார்க்கலாம் வேற யாராவது ஒரு உருவத்துல சித்தர்களின் ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் இந்த ஜாக்பாட் மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் பொருளாதாரம் தனம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க முக்கியமா எக்கச்சக்கமான பணம் உங்களுக்கு வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அந்த அளவுக்கு சந்தோஷத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பாரு அது எதன் மூலமாவது கொடுப்பாருங்க நல்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் நல்ல வேலை கிடைச்சி கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கட்டும் காதல் சக்சஸ் ஆகிறதா இருக்கட்டும் காதல் திருமணத்துல போய் முடியறதா இருக்கட்டும் மனசுக்கு பிடிச்சவங்களை திருமணம் செஞ்சுக்கிறதா இருக்கட்டும் இல்ல திருமணம் நடந்து குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கறதா இருக்கட்டும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி அந்யோன்யம் இந்த சந்தோஷம் இந்த ரொமான்டிக் அதிகரிக்கும் காலகட்டமா இருக்கட்டும் மாமியார் மாமனார் கிட்ட இருந்த பிரச்சனைகள் சரியாகிறதா இருக்கட்டும் உடல் நலன் சரியாகிறதா இருக்கட்டும் சொந்தமா வீடு வாங்குறதா இருக்கட்டும் அங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும் இடம் மனை நிலங்கள் வாங்குறதா இருக்கட்டும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கு சந்தோஷத்தை குரு பகவான் கொடுத்தே தீருவாருங்க ஒன்னு என்னங்க ஒண்ணு நிறைய விஷயங்களை கொடுப்பாருங்க ஏன்னா நிறைய வருஷங்களாக உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கு தாமதமாக இருக்கு அந்த மாதிரி தடைப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்தையுமே எப்படி இந்த அணை போட்டு காட்டாற்று

சிவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டுல இருந்து இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே சூப்பரா தூலா அட்டகாசமா வாழும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க பொதுவா ராசி பலன்களை விட நட்சத்திர பலன்கள் ரொம்ப அக்யூரட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க ஏன்னா ஒரே ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திர அதிபதி இருப்பாங்க அந்த பர்டிகுலர் அதிபதி இந்த வருஷத்துல நடக்கிற குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி சனி பயிற்சி பயிற்சி இந்த மாதிரியான விஷயங்களால உங்க நட்சத்திரத்தின் அதிபதி நட்பா பகையா சாதகமா பாதகமா இல்ல நியூட்ரலா அப்படின்றத பொறுத்து தான் நட்சத்திர பலன்கள் அமையும் அதனுடைய அடிப்படையில இந்த ராகதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் தீராத பிரச்சனைகள் தீரும் நேர்மையான உங்களுடைய குணம் இந்த காலகட்டத்தில வெளிப்படும் உங்களுடைய குடும்பத்தை பாத்துக்கிறதுல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நடப்பீங்க தெளிவான மனசோட இருந்தாலும் சரி இறங்கி நின்று வேலையை செய்து இந்த நட்சத்திரக்காரர்கள் சொன்னதே ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்குங்க கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணி இருக்குங்க என்ன பண்றதுன்னே தெரியலங்க ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் சொல்லிட்டு கடனை ஏதாவது ஒரு பிசினஸ் பண்ணல அங்கேயும் ஒரு பிரச்சனையா இருக்கு வாங்கின கடனை கூட கட்ட முடியல நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க கிட்ட நிறைய நல்ல விஷயத்தை நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னாக்கா அவங்களே நம்மளுக்கு துரோகம் செய்யறாங்க வேலை செய்யற இடத்துலயும் பிரச்சனை தொழிலையுமே பிரச்சனை குடும்பத்திலயுமே பிரச்சனை நம்மள யாரும் சரியா புரிஞ்சுக்கல காதல்ல பிரச்சனை கல்யாணமே ஆகல அதுல ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த பிரச்சனைகளை லிஸ்டா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த மாதிரியான நீண்ட கால பிரச்சனைகளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறே தீர்வு அப்படின்னு சொல்லாங்க அதே நேரம் இந்த காலகட்டத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சில உறவுகள் உங்களை விட்டு விலகி போவாங்க உங்களுடைய பேச்சை கரெக்டா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல உறவுகள் எல்லாருமே உங்க கிட்டேயே இருக்கிற மாதிரி தக்க வச்சுக்கலாம் முக்கியமா இந்த வருஷத்துல உங்களுக்கு சிறப்பான மாதங்கள் அப்படின்னு பார்த்தாக்கா ஜனவரி மாசம் தை மாசத்துல இருந்து மே மாசம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கு இந்த டைம்ல நீங்க இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க நினைக்கிறீங்க இடம் மனை நிலம் நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரணம் வாங்கணும் நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இது நல்ல காலகட்டம் நீங்க போட்டுக்கலாம் ஒரு டிக் இதுக்கு அப்புறமா இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் இந்த காலகட்டம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல உறவுகளை மேம்படுத்துறதுல கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க அதுக்கப்புறமா இந்த செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் அற்புதமான காலகட்டமா இருக்கும் முக்கியமா இந்த நட்சத்திரக்காரர்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட பழைய துரோகங்கள் மற்றும் தோல்விகள்ல இருந்து மீண்டு வந்து புதிய உத்வேகத்துடன் செயல்பட்டு யாரெல்லாம் உங்களை தலகுனியா வச்சாங்களோ யாரெல்லாம் நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ யாரு உங்களை ஏமாத்துனாங்களோ அவங்களுக்கு முன்னாடி தல நிமிர்ந்து இதுதான் நான் என்னால முடியும் எதா இருந்தாலும்

ஏழும் பெருக்கி வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையுங்க என்னதான் உங்களுக்கு ஏழரை சனி பகவான் நடந்தாலும் அது ஜென்ம சனி பகவானாகவே இருந்தா கூட சரி குரு பகவான் நல்ல இடத்துக்கு அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று அழைக்கப்படும் ஐந்தாவது இடத்துக்கு வரது மிகவும் சிறப்புங்க அதே நேரம் அந்த இடத்துல இருந்து அவர் ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு இதனுடைய அடிப்படையில இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்தோட <inaudible>

வராருங்க எவ்வளவு தடைகள் இருந்தாலும் சரி தகர் தெரிந்து நல்ல விஷயங்களை வாரி அள்ளி தர போறாரு அதே நேரம் பேசுற பேசுல பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களை நோக்கி பெருமை வந்து சேரும் முக்கியமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தர போறது ஆனந்தம் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் இதோட வேற என்னங்க வேணும் எல்லா வருஷமும் போல இந்த வருஷமும் புத்தாண்டு அணைக்கு நம்ம யாகம் வளர்க்கிறோம் அந்த யாகத்துல கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பெயர் உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய ஒரு வரியில கோரிக்கை எந்த விஷயம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத வாட்ஸ்அப்ல எனக்கு அனுப்புங்க வீடியோக்கு கீழே நீங்க மெசேஜ் பண்ணாதீங்க அது நம்ம வந்து எடுத்து செக்ரிகேட் பண்ணி அதை யாகத்துல சேர்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் நம்மளுக்கு விருப்பப்படுறவங்க நேர்லயும் கலந்துக்கலாம் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் நைன்

உங்க டீடைல்ஸ் அனுப்புங்க எதா இருந்தாலும் சரி பாத்துக்கலாம் முக்கியமா சொல்ல போனாக்க முதல் பாயிண்ட் மீனராசியை பொறுத்த வரைக்கும் படிச்சுட்டு வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வேலையே கிடைக்கும் பொதுவா ஏழரை சனி பகவான் காலகட்டத்தில் வேலை விஷயத்துல அவர் எந்த பாதகத்தையுமே செய்யறது இல்ல ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன் தொழில் விஷயத்துல நீங்க எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா அதனுடைய பிரதிபலன் கட்டாயம் கிடைக்கும் என்ன ஒண்ணு குரு பகவானுடைய பார்வை இல்ல அப்படின்னாக்கா லாபம் கொஞ்சம் கம்மியா வரலாம் ஏன்னா அவர்தான் பணத்தை கொடுக்கக்கூடிய பாக்கிய காரகன் காரகன் பணக்காரகன் அவர் உங்க ஆசிய பாக்குறார் அப்படினால அப்படினாலே அடிச்சது தூளை ஜெக்பாட் அப்படின்னு சொல்லாங்க அவருடைய பார்வையும் அவங்க மேல பட போகுது சோ நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு புரமோஷன்காக வெயிட் பண்றீங்க இன்க்ரிமெண்ட்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்க அதுவும் சில மாதங்கள்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க தொழில் செய்யற இடத்துல கல்லா ரொம்ப பல நாட்கள் பல மாதங்கள் பல வருடங்கள் ஆயிடுச்சு கல்லால பணத்தையே பார்க்க முடியல எல்லாமே டிஜிட்டல்ல போயிடுச்சு என்னதான் டிஜிட்டல்ல போனா கூட பேங்க் பேலன்ஸ் கம்மியாவே தான் இருக்கு பெரிய அளவுல பிசினஸ் நடக்கிறதே இல்ல முதல்ல பாத்தீங்கன்னா நம்ம கடையில கூட்டம் அதிகமா இருக்கும் நிறைய பேர் நம்ம கிட்டே வேலை செஞ்சாங்க இப்பல்லாம் வேலையாட்களும் கம்மி ஆயிட்டாங்க வாடிக்கையாளர்களும் கம்மி ஆயிட்டாங்க என்ன பண்றதுன்னே தெரியல டெக்னாலஜி வந்ததுல இருந்து எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த வருடத்துல கரண்ட் மார்க்கெட்டிங் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுப்பீங்க அதற்கேற்றபடி உங்களுடைய பிசினஸ் நீங்க ஆன்லைன்ல கொண்டு போய் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க உண்மையா சொல்றேங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நம்ம கிட்ட ஜாதகம் பாக்குற நிறைய பேரு சொந்தமா பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காங்க பெரிய அளவுல சக்சஸ் பண்ணிருக்காங்க ஆன்லைன்லயே சின்னதா முறுக்கு சுட்டு வித்தவங்க தள்ளு இட்லி கடை போட்டவங்க சின்னதா ஒரு கடைய புடிச்சு அதுல காலையில மட்டும் டிபன் போட்டு அதுக்கப்புறமா மதியம் லஞ்ச்ல மிக்சர் ரைஸ் போட்டு இன்னைக்கு பெரிய அளவுல ஹோட்டல் வச்சிருக்காங்க நிறைய பேருங்க சிதம்பரத்துல இருந்தே ஒரு ஆள் இருக்காங்க சென்னை நுங்கம்பாக்கத்துல ஒரு லேடி இருக்காங்க கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு டீச்சர் டீச்சர் நம்ம கிட்ட பேசுவாரு குருஜி நீங்க சொன்ன மாதிரி நான் என்னுடைய பிசினஸ் ஆன்லைன்ல கொண்டு போனேன் நம்ம வீட்டுல செய்யற இட்லி தோசை வடை காஃபி டீ இதெல்லாம் நம்ம பார்சல்ல பண்றோம் ஆன்லைன்ல ஆன்லைன் பார்ட்னர்ஸ் கிட்ட நம்ம பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம் அவங்க கரெக்டா டெலிவரி பண்றாங்க நல்ல ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ நம்ம சொந்தமா கடை போடலாமா இல்ல வீட்டலயே பெரிய அளவுல பண்ணலாமான்னு யோசிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுதாங்க இந்த வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைய விஷயங்கள் ஆன்லைன்ல போங்க நீங்களே யோசிங்கள கிராமத்துல இருக்கிறவங்க கூட ஆன்லைன்ல ட்ரெஸ்ஸா இருக்கட்டும் இருக்கட்டும் மளிகை சாமானா இருக்கட்டும் எல்லாமே வீட்டுக்கு வருதுங்க நம்ம இன்னும் கூட கடையில கஸ்டமர் வரலன்னு சொல்லி வெயிட் பண்ணாக்கா நான் சொல்றேன் என்ன உங்க சகோதரனா நினைச்சுக்கோங்க உங்களுடைய பிசினஸ் எப்படி ஆன்லைன்ல கொண்டு போகணும்னு சொல்லிட்டு யோசிங்க நம்ம கிட்ட நிறைய பேர் போன் பண்ணுவாங்க நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க சார் ஐடி ஃபீல்ட்ல இருந்தேன் வேலையே ரெண்டு வருஷமா இல்ல மூணு வருஷமா இல்ல நம்மள வேலைய விட்டு எப்ப தூக்கலாம்னு நினைக்கிறாங்க என்ன பண்ணுனே தெரியல எனக்கு இந்த வேலையை தவிர வேற எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி கொரோனாக்கு அப்புறமா எல்லாமே மாறிடுச்சு என்ன பிசினஸ் பண்ணலாம் அப்படின்றத நீங்க கத்துக்கங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேப்பம் குச்சி ஆட்டு புழுக்க புளியங்கொட்டை கோகோ தேங்காய் நாறு இந்த மாதிரியான வேஸ்டா போற விஷயங்கள் எல்லாம் எடுத்து அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க பெரிய அளவுல கோடி கணக்குல சம்பாதிக்கிறாங்க இதை பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய வயசே கிடையாதுங்க சின்ன பசங்க டிகிரி முடிச்சுட்டு வேலை என்ன செய்யலாம்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஐடியாஸ்ல ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு குரூப்பா பண்றதுதான் அதை நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க நிறைய விஷயங்கள் நிறைய விஷயம் இந்த முருக பவுடர் பண்ணி சேல் பண்றாங்க இந்த ஆனியன் இந்த வெங்காயம் பூண்டு இது எல்லாமே நல்லா ட்ரை பண்ணி அதை பவுடர் பண்ணி அதை எக்ஸ்போர்ட் பண்றாங்க மதிப்பு கூட்டு சேவைன்னு சொல்லுவாங்க

வெற்றி பெறுவது உறுதி நீங்க ஜெயிக்க போறது உறுதி மகாலட்சுமி உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டு தட்டுவாங்க உங்களுடைய கல்லா போட்டி ரொம்ப உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் அதிகரிக்கும் கடன் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன்கள் எல்லாமே குறையும் முதல்ல உங்களை நீங்க நம்புங்க நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க அப்படின்றத இந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அணு தினமும் ஒவ்வொரு செகண்டும் உங்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாரு ஏன்னா ஒன்பதாவது பார்வை இது வேற லெவல் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆரம்பிக்கும் பொழுது நீங்களே ஒத்துப்பீங்க ஆமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் நிறைய சாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திருமணம் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி ஸ்டார்ட் ஆயிடுச்சு இப்பதான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வயசு முப்பது ஆகுது இன்னும் அஞ்சு வருஷம் ஆகும் சொல்றாங்க ஏழரை முடியறதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல இப்படியே போச்சுன்னா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி கேட்டு இருக்காங்க வயசுல கல்யாணம் பண்ணி என்னங்க பண்ணுவீங்க பருவத்தை பயிர் செய் இருபத்தஞ்சு வயசுல கல்யாணத்தை பண்ணி இருபத்தி ஏழு இருபத்தி வயசுல குழந்தை பிறந்து உங்களுடைய ஐம்பத்தஞ்சு வயசுல அவங்களை செட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா அதுதாங்க செட்டில் அதுதாங்க வளர்ச்சி அதுதாங்க அச்சீவ்மெண்ட் உங்களுடைய இளமையை தொலைச்சிட்டு முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்றது என்னங்க பண்றது

Boiron நிறைய பேரு சொந்தமா ஒரு வீடு வாங்கணும் ஆனா என்னுடைய வருமானமும் இவ்வளவுதான் இருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு கேட்டவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி ஒரு வரப்பிரசாதமா அமையும் எலி வலையா இருந்தாலும் தனி வலை அப்படின்ற மாதிரி சொந்த வீடு வாக்கியம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமையுங்க முக்கியமா சொல்ல போனாக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தங்கம் விலை எவ்வளவுதான் அதிகமா இருந்தாலும் நீங்க தங்க நகைகளை வாங்கி குவிப்பதற்கான வருஷமா அமையும் அதற்கேற்ற வருமானம் லாபம் உங்களுக்கு கிடைச்ச தீருங்க முக்கியமா இந்த காலகட்டத்துல பொன் பொருள் ஆடை ஆவரண சேர்க்கை வண்டி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாக்கியமா வந்து சேரும் இந்த ஆன்லைன் முற்பகுதியில ஒரு ஒரு மீட்டிங் இருக்கு போய் போறீங்க பிசினஸ் விஷயமா ஆரம்பத்துல கொஞ்சம் கரெக்டா புக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க பாருங்க ஏற்படலாம் ஆனா இந்த வருடத்தின் பிற்பகுதியில குரு அம்சமா அமையுங்க பேசும்போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா பக்குவமா பேசுங்க நினைக்கிறீங்க வெளி மாநிலத்தில் போயிட்டு நினைக்கிறீங்க

செலுத்துறாருங்க சொல்லுவாங்கல்ல கல்யாண கலை வந்துருச்சு இப்ப பையனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் கல்யாணமே ஆயிருந்தா கூட கொஞ்சம் அழகா ஸ்மார்ட்டா கியூட்டா தெரிவிங்க எல்லாமே நல்லா தாங்க இருக்கு இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க தேவைப்பட்டா நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப புடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்